வணக்கம். ஓடை Nool Veli. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். இதில் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாணிதாசன். அரங்கசாமி என்கிற எத்திராசலு என்பது இவரின் இயற்பெயராகும். இதில் அரங்கசாமி என்கிற எத்திராசலு என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாணிதாசன். இவர் பாரதிதாசனின் மாணவர். இதில் பாரதிதாசனின் மாணவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாணிதாசன். tamil, தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். கவிஞரேறு, பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர். இதில் கவிஞரேறு, பாவலர்மணி ஆகிய சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாணிதாசன். இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. இதில் வாணிதாசனுக்கு எந்த அரசு செவாலியர் விருது வழங்கியது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பிரெஞ்சு அரசு. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களுள் சிலவாகும். இதில் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாணிதாசன். ஓடை பகுதியில் உள்ள பாடல் தொடுவானம் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.